பாஜகவினுடைய ஒரு மிக முக்கியமான வேட்பாளர் நவ்னீத் கவுர். இந்த நவ்னீத் கவுர் அமராவதி தொகுதியில் பாஜகவுடைய வேட்பாளராக இந்த முறை போட்டியிடுகிறார். அவர் தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாம சொன்னாங்களோ தெரியல, ஆனால் உண்மையை சொல்லியிருக்கிறார். என்ன தெரியுமா? modi அலை என்கிற ஒன்று.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாஜகவுடைய ஒரு மிக முக்கியமான வேட்பாளர் நவ்னீத் கவுர். இந்த நவ்னீத் கவுர் அமராவதி தொகுதியில் பாஜகவுடைய வேட்பாளராக இந்த முறை போட்டியிடுகிறார். அவர் தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாம சொன்னாங்களோ தெரியல, ஆனால் உண்மையை சொல்லியிருக்கிறார். என்ன தெரியுமா? modi அலை என்கிற ஒன்று இந்த முறை கிடையவே கிடையாது, அதனால அதையெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறத ஒரு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் உரக்க சொல்லி இருக்கிறார். அந்த வீடியோவை நீங்கள் இப்போது பாருங்கள்.
इलेक्शन आपल्याला ग्राम पंचायत सारखे लढा लागते, त्याच्यापेक्षा भारी पद्धतीने की बाराचे आठ पर्यंत आपला जेवढा मतदान आहे ते सगळं बूथवर गेलं पाहिजे आणि सगळं मतदान झालं पाहिजे, त्या पद्धतीने आपण काम केलं पाहिजे. जर कोणी फुग्यात राहत असाल की मोदीजीची हवा आहे तर गोष्टी लक्षात ठेवा. दोन हजार एकोणीस मध्ये एक निर्दलीय, एक इंडिपेंडंट खासदार निवडून आली होती. एवढी मोठी यंत्रणा असूनही सुद्धा एक निर्दलीय व्यक्ती या जिल्ह्यामध्ये झेंडा गाडून गेली होती. तर त्या फुग्यात कोणताही कार्यकर्ता राहू नाही की मोदीजींची हवा आहे म्हणून आपण सहज सहज.
அதாவது நவ்னீத் கவுர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல modi அலை என்கிற ஒன்று இருந்தது. ஆனா அங்க கூட நமக்கு முரண்பாடு இருக்கு அந்த கருத்து கூட. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல modi வெற்றி பெறுவதற்கு காரணம் என்ன? தேர்தலுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வரையிலையும் இந்தியா சந்தித்து வரக்கூடிய விலையேற்றமாகட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், இதெல்லாம் தான் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. ஆனால் புல்வாமா தாக்குதல் வந்ததும் மோடியும் மோடியினுடைய ஆதரவாளர்களும் அடிமை ஊடகங்களும் சேர்ந்து இதை பற்றி பேச ஆரம்பித்ததனுடைய விளைவுதான் modi மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல நவநீத் கவுர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல modi அலை இருந்தது, ஆனால் அந்த நேரத்துல கூட நான் சுயேட்சை வேட்பாளர், எனக்கு என்சிபி என்னை ஆதரித்தார்கள். அந்த நேரத்தில் modi அலை இருந்த பிறகு கூட நான் என்சிபி ஆதரவோடு கூடி நான் வெற்றி பெற்றேன். இந்த முறை நான் பாஜகவுடைய சார்பில் நான் போட்டியிடுறேன். ஆனால் இங்க இருக்கக்கூடிய மக்களிடம் நான் சொல்ல விரும்புவது, modi அலையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நம்ம கடுமையா உழைச்சாகணும், உழைக்கலைன்னா நமக்கு வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற உண்மையை அவர் சொல்லியிருக்காரு. இது நான் என்ன சொல்றேன், இது வந்து தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் சொல்றாருன்னா நம்ம அதை நமக்கு தெரியும்.
தெலுங்கானாவிலேயோ ஆந்திராவிலேயோ புதுச்சேரியிலேயோ கேரளாவில இருந்த ஒருத்தர் சொன்னா நமக்கு தெரியும் பாஜக அப்படித்தான் அப்படின்னு. ஆனா வட இந்தியாவில் பாஜக கட்சியினுடைய வேட்பாளர் ஒருவரே பகிரங்கமாக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் modi அலையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா வட இந்தியாவில் பாஜகவுடைய நிலைமை என்ன? அதனாலதான் ராகுல் காந்தி தெள்ள தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நூத்தி ஐம்பது இடத்துக்குள்ள சீட்டு வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்றார். அதெல்லாம் செய்தியாக வந்திருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இதற்கு ஒப்பான ஒரு செயல் இப்போ நவ்னீத் கவுர் சொன்னது மாதிரியே பாஜகவுடைய முன்னாள் முதல்வராக இருந்த கர்நாடகாவினுடைய மிக முக்கியமான தலைவர் எடியூரப்பா எடியூரப்பா கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவர் பகிரங்கமாக எல்லார்கிட்டையும் சொல்றாரு. அவருடைய கட்சி மீட்டிங்ல என்ன சொல்றாரு? தம்பிங்களா, modi அலை இல்ல modi வெற்றி இதெல்லாம் இங்க சாத்தியமே இல்லை. அவன் அவன் கடுமையா உழைச்சு ஏதாவது பண்ணாதான் உண்டு. மக்கள் கிட்ட போங்க, எதை செய்வோமோ செய்யறத சொல்லுங்க. இது மாதிரியான விஷயங்களின் மூலமா தான் வெற்றியை ஈட்ட முடியும். மாறாக modi அலை இருக்கிறது, modi வந்தா நமக்கு வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க அப்படின்னு எடியூரப்பா சொன்னது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய மிக முக்கியமான வேட்பாளர் சொல்லிருக்காங்க. அவங்க ஒரு நடிகையும் கூட, உங்களுக்கு தெரியும், ஏராளமான திரைப்படங்களில் நடித்திருப்பவர். அவர் வந்து ஒருவேளை வீட்டுக்குள்ள இருக்கிறேன்னு பேசினாங்களோ, அதான் சொல்றேன், தெரிந்து பேசினார்களோ தெரியாமல் பேசினார்களோ தெரியவில்லை, ஆனால் உண்மையை பேசி இருக்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் சொல்றது, வட இந்தியாவே இன்றைக்கு பாஜகவிற்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஏன்னா பல்வேறு கட்சிகள் அவர்களோடு கூட்டணி வைக்க விரும்பவில்லை, பல்வேறு மாநிலங்களில் பாஜக போட்டியிட விரும்பவில்லை, ஏராளமான நபர்கள் கட்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள், ஏராளமானவர்கள் சீட்டு கொடுத்ததுக்கு பிறகும் விலகி இருக்கிறாங்க, நான் போட்டியிட வரல அப்படின்னு. பழைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் எங்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கோ அல்லது வேட்பாளராக அறிவிப்பதற்கோ எங்கிட்ட தயவு செஞ்சு வராதீங்க, நாங்க வெளியே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு பிம்பம் நமக்கு தெரிகிறது, ஏதோ ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்தியாவில் நிகழப்போகிறது என்பதுதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.